ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரெசிபி வீடியோலாம் எதுவுமே இல்லை. இன்றைக்கி பச்சரிசி மாவு வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணணுங்கிற வீடியோ தான் நம்ம போட்டிருக்கோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா இதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி குழல் பணியாரம், அண்ணாமலை முறுக்கு இதெல்லாம் போட்டிருக்கேன். அது இல்லாமல்
இந்த மாவில் வந்து நிறைய ரெசிபீஸ் பண்ணலாம். நான் வந்து அடுத்தடுத்து வந்து இந்த மாவில் வந்து என்னென்ன ரெசிபீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலில் வரும். அடுத்தடுத்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ட்ரெடிஷ்னலாக நான் வந்து நம்ம இந்த மாவில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மில்லுக்கு வந்து மாவை வந்து அரைக்க போயிருந்தேன். அரைக்க போன இடத்துல தான் நான் இதை பார்த்தேன். நிறைய பேர் வந்து நம்ம மா அரிசியை ஊற வச்சு கொடுத்தா போதும், அவங்களே வந்து மாவாட்டி இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வறுத்து கொடுத்துருவாங்க.
நம்ம வந்து டைரெக்டாக வந்து அரைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வறுக்கிறோம். இது எப்படின்னா பச்சரிசி வந்து நான் ரேஷன் கடை பச்சரிசி தான் நான் வந்து எடுத்திருந்தேன். நீங்களும் வந்து ரேஷன் கடை பச்சரிசி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம கடையில் வாங்குகிற பச்சரிசி கூட எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து அதிகமான குவான்டிட்டியில் தான் வந்து எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு பக்குவம், அதாவது இவ்வளோ தான் போடணும் அவ்வளோ தான் போடணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு கிலோ வேணுமா ரெண்டு கிலோ வேணுமா உங்களோட சாய்ஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசியை வந்து ஒரு two hours or three hours வந்து நல்லா கழுவி ஊற வச்சதுக்கப்புறம்
தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியை வடிய வச்சிடணும். அதாவது ஒரு பொட்டி இல்லை அப்படின்னா அரிசி சாக்கு இதில் எல்லாம் போட்டு நம்ம ஏதாவது ஒரு இதுக்கு மேலே தூக்கி வச்சோம் அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துடும். ரொம்ப தண்ணி வடிகிற மாதிரியும் கொண்டு போகாதீங்க, ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறமும் கொண்டு போகாதீங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும் இதுக்கு. மில்லில் போய் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம்
இரும்பு கடாயில் தான் நம்ம வந்து வறுக்கெடுக்கணும். நம்ம நாங்கள்லாம் வந்து மிஷினில் கொடுத்துலாம் வறுக்க மாட்டோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி டேரெக்டாக நம்ம கையால் வறுத்து சாப்பிட்றது வந்து அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் மாவு. ஸோ இதே மாதிரியே வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவு நீங்கள் ஒன்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன் இயருக்கு மேலே வந்து நம்ம இந்த மாவு வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கையை வச்சு நச்சு பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்கும். வாயில் போட்டிங்கன்னா நல்லா அதாவது கிறிஸ்பியாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை இறக்கி மாவு வந்து எடுத்துடணும். அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா மா அந்த அந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறது வந்து
கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நசுங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளுக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த மாவை ரெடி பண்ணி ஒன்ஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இடியப்பம் வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும் இந்த மாவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன ரெசிபிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.